உங்களுக்கு பிடிச்ச டீம் கிரிக்கெட் மேட்ச் விளையாடுதுன்னு வச்சுக்கிடுங்க. வேலை விஷயமா உங்களால அதை லைவா பார்க்க முடியல. அடுத்த நாள் காலையில உங்க டீம் ஜெயிச்சிட்டுது அப்படிங்கிற நல்ல செய்திய கேக்குறீங்க. உங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு அன்னைக்கு மத்தியானம் அதே மேட்சோட ரீப்ளேய பாக்குறீங்க. தொடக்கத்துல உங்க டீம் ரொம்ப மோசமா விளையாடுறாங்க. முதல் ஓவர்லயே ஒரு விக்கெட் போயிருது. ஒரு ரன் தான் எடுத்திருக்கிறாங்க. நீங்க ஸ்ட்ரெஸ் ஆவீங்களா? வருத்தப்படுவீங்களா? நிச்சயமா கவலைப்பட மாட்டீங்க. என்னதான் மோசமான தொடக்கம்னாலும் கடைசில அவங்க ஜெயிக்க போறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். உங்க டீமுக்கு வெற்றி நிச்சயம்னு தெரிஞ்சதுனால நீங்க அமைதியா எந்த ஒரு பரபரப்பும் இல்லாம விளையாட்ட பாக்குறீங்க. நம்ம வாழ்க்கையும் கிரிக்கெட் மேட்ச் மாதிரி தான். விளையாட்டோட முடிவு கடவுள் கையில இருக்குது. வாழ்க்கையில பல சவால்கள் வரும், எதிர்பாராத திருப்பங்கள் வரும். ஆனா கடவுள் எல்லாத்தையும் நன்மையா முடிப்பாருன்னு அவர் மேல நம்பிக்கை வச்சு எந்த ஒரு பரபரப்பும் இல்லாம காத்திருக்கணும். நாம நினைச்ச மாதிரி, நாம திட்டமிட்ட மாதிரி காரியங்கள் நடக்காட்டினாலும் கடவுள் தம்முடைய மகிமைக்காகவும் நம்முடைய நன்மைக்காகவும் ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு திடமா நம்புங்க. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம்னு பைபிளையும் வாசிக்கிறோமே. ஐயோ, முடிவு எப்படி இருக்குமோ, என்ன ஆகுமோன்னு கவலைப்படாம ஏற்கனவே ஆண்டவர் முடிவை தீர்மானிச்சிட்டாரு, அது நம்ம நன்மைக்குத்தான்னு நினைச்சு நிதானமா இருங்க.